போலாமாயா?
போலாம்.
ஆ சரி. பாப்பா அங்கே பாரு, கலர் கலராக பூவு.
பூ நல்லா பூத்துருக்குது.
ஆ,
இது ஒரு கலர், அது ஒரு கலர்,
4 கலர் இருக்குது, 5 கலராட்டம் இருக்குது.
பிரியா, முள்ளாரி போய் பார்த்து வா.
ஆயா ஆ சரி ஆயா. இங்கே சிவப்பு கலர் அல்லிப்பூ இருக்குது, சிவப்பு கலரில் இல்லை.
தண்ணிக்குள்ள பாரு, அல்லி பூ எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாரு. இதான் அல்லி பூவுங்கிறது.
இல்லை, கோர மேலேயே இருக்குது. வலை சொட்டையாக இருந்தால் மீன் எடுக்க, இல்லை கோர மேலேயே தான் இருக்குது.
ஒரே
காட்டாவும் அப்படியே காட்டுங்க.
இவர் என்ன அதுக்கு தான் போகிறாரு? வேறு என்ன வேறு வேலை சாயந்தரத்துக்கு பண்ணிட்டுங்களா?
இல்லை, அவர் வியாபாரத்துக்கு தான் போகிறாரு.
ஏது ஐஸா தானா?
என்ன அதுக்கு எதுக்கும் போகலிங்க.
எங்கே இப்போ முன்னையாட்டம் ஐஸு விற்கிறது இல்லையா?
இல்லை இல்லையா, இறங்காட்ட மாட்டான், இறங்க மாட்டான், இறங்க மாட்டான்.
போட்டாங்க.
இந்த புள்ள நம்மள இறக்கி விட்டுட்டு போயிடும்.
நீஞ்சிட்டு இருக்கிறாரு உள்ளே போகுது.
கீழே போகுது.
ஓ
அப்படி குளிர் அப்படி பட்டை கலப்புது.
இல்லை இல்லை, ஒன்றும் வெய்ய வந்துட்டு சொல்ல மாட்டார். காத்தால இறங்கி தான் குளிர். மேலே பார்க்குறோம் பார்த்துக்க குளிர்.
மேலே பார்க்குறோம் போயிட போகுது. நல்லா இழுத்து விடு இடுப்புல.
ம் மேலே அவர்கிட்ட வந்து தானே போகணும். மேலே வந்துட்டு தானே போகணும். பெருவட்டாக இருக்காது.
இந்த ஆந்திரா ஜிலேபி தான்.
ம்
என்ன வெள்ளாம பண்ணியிருக்கிறீங்க?
அங்கே பேரில் போயின்னு வச்சுக்கிறேன். இங்கே நெல் அங்கே வந்து மறுபடியும் வீலாட தான் வேலைக்கு போகிறீங்களா?
இல்லை, இல்லை, அங்கே வீட்டில் அது ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
அங்கேயே ஆள் இருக்குதா? ம்
அங்கேருந்து இங்கே வந்து போக முடியுங்களா? இங்கே எல்லாம் வேலை டல்லு, எல்லாமே வேலை டல்லு.
ஆஹா, 2-3 நாள் சும்மா தான் சுற்றுறாரு.
இல்லை இல்லை, ஒரே கோலில் அப்பா நீங்கள் பிடிச்சாங்க.
மீன் பிடிக்கிறது கேமரா பிடிச்சி பார்க்குறீங்களா?
மெதுவாக மெதுவாக போகணும்.
ஆஹா, பெருசு ஒன்று கூட இறங்கல, வெறும் வலையாக இருக்கு.
இன்னும் ஒதுக்கலைங்க.
குட்டி குட்டி இருந்தால் பெருசாகும்.
ஆ இது காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
இதை காமிக்கலாம். குதிக்குதாயா மீன்? ஆ, இருட்டான வலை விட்டு இப்படி தான் விழுந்துருக்குது. வலைக்கு சிக்கி இருக்குது.
ஆ
பாரு சரி,
ம்
இது என்ன மீன்? ஆந்திரா ஜிலேபி. ஆந்திரா ஜிலேபி.
இது பாரு சாமி பேரு.
ஆ அப்படி அப்படி கொட்டாயா?
எடுத்து போடா.
கையில் ஒன்று.
ஒன்றா எடுத்து பாரு.
குத்துது. ம் ம் நம்மளுக்கு பயமாக இருக்குது, பாப்பா பயமில்லாத இருக்கிற பாரு.
ஆ
ஆ ம்
சரி, வாங்க போகலாம்.
ஆ சரியாயா.
சரி வாங்க போலாம், வீட்டில் மீன் குழம்பு வச்சு வச்சுக்கிறோம் வாங்க.
ஆ.
எனக்கு அல்லிப்பூ பறிச்சு கொடுங்க.
ஆ.
ஒரு 5-6 பூ அள்ளி பூ பறிச்சு கூடாயா.
இதில் நம்ம சின்ன பிள்ளைங்கள மாலை செஞ்சு போடுவோம்ல, அது மாதிரி நான் பாப்பாவுக்கு செஞ்சு போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
ஆ
ஆ போதும் போதும். ம் எப்படியே உனக்கு பாரு ஒரு மாலை செஞ்சு தரேன் பாப்பா, உனக்கு ஒரு மாலை செஞ்சு தரேன் பாரு.
வா போகலாம்.
குட்டி பாப்பாளுக்கு மாலை செய்கிறோம். அழகாக மாலை செஞ்சு குட்டி பாப்பாளுக்கு கொடுக்குறோம்.
நாங்களாம் சின்ன பிள்ளைல இப்படி எத்தனை மாலை செஞ்சு போட்டு விளையாண்டுருப்போம். இப்பெல்லாம் எங்கே இந்த அல்லிப்பூ கிடைக்கிது? ஏரியே இப்போ இல்லை. ம் ம் இப்படியாயா ஆயா?
சின்னதாக கட்டு பண்ணி போடு.
ஆ சரி ஆயா. இருப்பா, போய் கீழே போட்டுவிடுறேன் உனக்கு. பிச்சு பிள்ளாம்.
ஆ பிச்சு போடு.
இந்த மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையில நிறையா மாலை செஞ்சு போட்டு போட்டு விளையாடுவோம்.
ஆ இன்னும் இன்னும் மாலை செஞ்சு
ஆ இதே சோப்புக்காக இருந்தால் நல்லாயிருக்கும்.
குட்டி பாப்பாளுக்கு அழகாக இருக்குதுடா அல்லிப்பூ மாலை.
ஆ
சரி வாங்க போகலாம் போகலாம்.
ஆ சரி போகலாமாய்யா? ஆ
இன்னும் கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வரீங்களா?
ஆ பிடிச்சிட்டு வரேன்.
வாங்க போயிட்டு வரோம்.
ஆ.
நீங்கள் வலைய விடுங்க, இன்னும் மீன் சிக்கனை பிடிச்சிட்டு வாங்க.
ம்.
ம் சரி வாங்க போகலாம்.
சரி வாங்க போகலாம்.
ம்
நான் போயிட்டு வரமாயோ.
ஆ சரி போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரேங்க.
ஆ.
போ போ போ, சீக்கிரம் போங்க. தண்ணியில் விடலாம் மீனை. கொண்டு போ கொண்டு போ. அங்கேருந்து விரித்து பார்த்துட்டு இருக்கிற இங்கேருந்து முன்னாடி போ, சீக்கிரம் போ போ.
வா.
வா வசியா.
அம்மா
ஓய் ம்.
கொடு சாமி தண்ணீர். அடே மீன் விளையாடுதுடா. அடேங்கப்பா, ஆ மீன் விளையாடுதுடா. குட்டி பாப்பா பாத்தியா, மீன் பாரு ஓடுது பாரு. அடேங்கப்பா, மீசை பாரு, மீசை பாரு, மீனுக்கு மீசை பாரு. ஐயா அந்த மீன் எடுத்துக்கலாம் சாமி, கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஐயா, ஆ அண்ணா, மீனை நம்ம சுத்தம் பண்ணி கழுவிக்கலாங்கண்ணா.
ஆ சரி, கொண்டாம்மா, கண்டிப்பாக.
சுத்தம் பண்ணி கொடு தம்பி.
ஆ சரி.
ஆ மீன் திங்கலாம். பிரியா அண்ணன் கழுவிட்டே எடுத்து நான் போய் மிளகா சதவு இருக்கலாம்.
ஐயா. ஆ ஆ சரி ஆயா.
அடுப்பத்தா சாச்சி சட்டி அடுப்பாக வைக்கிறேன். ஒரு பூணு கடுகு பொரிச்சு எடுத்துக்கலாம். தொழாது விட்டு விட்டு தொழாது. ஒரு பூணு புழுங்கரிசி பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பாலாட்டம் விலையேடு பொரிஞ்சு போச்சு. மேலே எடுத்துக்கலாம். எடுக்கண்ணே, எடுத்துக்கோட்டு. அரை பூணு வெந்தயம், நல்லா வெந்தயம் மணக்கணும். வெந்தயம் பொரியுது, எடுத்துக்கலாம். நல்லா கம கமன்னு மணக்குது, எடுத்துக்கண்ணே. ஆ எடுத்துக்கலாம். அரை பூணு மிளகு. கன்னியாகுமரி கல்யாணத்துக்கு மழை பெய்யும், மிளகு நல்லா பொரியணும். சோம்பு அரை பூணு, சீரகம் ஒரு பூணு. பழகண்ணே நல்லா மணக்குது. எடு சாமி. வரமிளகாய் 7.
அதாவது ஒரு பூணு கொத்தமல்லி. கருப்பெல்லாம் இருந்தாலும் 3 கொத்து 4 கொத்து, 4 கொத்து கருப்பெல்லாம் இருந்தாலும். சரி எடு எடு கருது நல்லா மணக்குது. கொத்து சாமி
ஆ
நல்லா ஆறுத்து. பிரியா இந்த மிளகு பொடியிடி ஒரு 2 பூணு எண்ணெய், கடலக்கொட்டை எண்ணெய், சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, 20 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி பழம், 2 நெல்லிக்காய் செடி புளி.
ஆயா. ஆ சரி ஆயா.
கடையை சுத்தம் பண்ணி எடு தண்ணி எடுத்து.
ஆ சரி ஆயா.
பிரியா இதை கொண்டு அடிக்கிட்டு
ஆயா. ஆ சரி ஆயா.
இடி இடி மேல்.
ஆ சரி.
நல்லா வெங்காயம் வணங்கி போச்சு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். ஒரு பூணு மஞ்சள் மீனை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம்.
உப்பு.
சரி போடு பாப்பா. கொஞ்சம் உப்பு, ஒரு பூணு மஞ்சத்தூள் போட்டு அலசிக்கணும். நல்லா 2 ஆறு 3 ஆறு நல்லா அலசு தம்பி. பிரியா பொடி ஆகி போச்சு, அல்லு ஆட்டு.
ஆயா. அல்ல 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 இதுலேயும் வெங்காயம் போட்டு ஆட்டுறது எப்படி?
ஆமா அப்படி அமுத்தி ஆட்டு. தள்ளு சாமி தள்ளு.
ம் ம்.
நல்லா சாந்து பஞ்சு போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். கலத்து கம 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 கமன்னு மணக்குது பாரு. சாந்த வலிக்கிலேயே சோத்துல போட்டுக்கலாமான்னு தோணுது. ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
சாந்தை கரைச்சி எடுத்துக்கிறேன். சட்டி அடுப்பு மேலே ஐயா.
ஆ சரியாயா.
கடலக்கொட்டை 2 பூணும் கடுகு போடு. ஒரு பூணு கடுகு போடு. ஆ அரை கப்பு வெங்காயம், 3 கொத்து கருவேப்பிலை, 3 கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கி போச்சு. ஆட்டி வச்சு சாதம் ஊற்றிக்கலாம். இதுக்கு போதுமான உப்பு.
ஆயா.
மூடி வை சாமி.
ஆ சரியாயா. ம்.
காமன் நேரமாக கொதிக்குது, எடுத்து பார்க்கலாம். ஆ நல்லா கொதிச்சுக்கிடுச்சு, நல்லா மணக்குது குழம்பு பாரு, நல்லா மணக்குது. 10 வாசம் அடிக்கல, நல்லா கம கம கமான்னு மணக்குது. இந்த மாதிரி மீனை போட்டுக்கலாம். மூடி வச்சு அடிக்கலாம். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். அம்மா எடுத்துக்கலாம். இதா கண்ணு முடிக்கிடுச்சு. இதா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த கண்ணு வழியாக தான் எடுத்துக்கலாம். சாத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே விட்டா மீன் குழம்பு நல்லா குழம்பு ஆற்று, மீன் ஆற்று நல்லா குழு குழுன்னு ஆறு வாட்டி மீன் எடுத்து அதில் போட்டு வச்சுக்கிட்டா நல்லா ருசிக்கு.
கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டுக்கலாம்.
ஆ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா ஆறிக்கிடுச்சு குழு குழுன்னு. இந்த மாதிரி மீன் எடுத்து குழம்புல போட்டுக்கலாம்.
வேணாம் வேணாம்.
குழம்புல போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ம் உனக்கு உனக்கு அம்மாயும் ஆயா உனக்கு தான் போடுது. இந்தாங்க.
சாப்பிடுங்க.
ஆ சரி ஆயா. ஐயா மீன் குழம்பு சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா?
ஆ
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
வாங்கிக்க.
மீன் குழம்பு அப்படி கும்ம அளப்புது, கம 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 கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்களே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுவிட்டு அப்புறம் சொல்லுங்க.